ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதில் வந்து நம்ம வந்து என்எஃபிக்கான செகண்ட் அந்த அந்த கேமை விளையாடி பாய்ஸ் தான் வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ணி சிவகுமாருக்கு அதை கொடுத்துட்டாங்க அந்த பாஸ். அதை பற்றி நம்ம ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். பட் என்ன டீட்டெயிலாக பார்க்கலாம் அப்படின்போது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வந்து இது வந்து ஒரு ஜாகிரபிக்கல் டாஸ்க் மாதிரி இருந்தது. மேப் மேப்பில் வந்து வேர்ல்டு மேப்பில் வந்து அந்தந்த கண்ட்ரீஸை வந்து ப்ளேஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க்கு. இந்த சைடு வந்து கேர்ள்ஸ்லேருந்து ரெண்டு பேர், பாய்ஸ்லேருந்து ரெண்டு பேர், அப்புறம் சூப்பர்விஷனுக்கு இந்த சைட்லேருந்து ஒருத்தர், அந்த சைட்லேருந்து ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பாய்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா தீபக்கும் சிவாவும் போகிறாங்க. கேர்ள்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா ஆனந்தியும் மஞ்சரியும் போகிறாங்க. சாரி மஞ்சரியும் வர்ஷினியும் போகிறாங்க. ஆனந்தி வந்து பாய்ஸ் சைடில் சூப்பர்விஷனாகவும் கேர்ள்ஸ் சைடில் வந்து சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ வந்து ஓரளவுக்கு வந்து தீபக் ஆல்ரெடி தெரியும் இந்த மாதிரி டாஸ்க்கெல்லாம் கொஞ்சம் தீபக் நல்லா பண்ணிடுவார் அப்படிங்கிற போது, ஜிகே டாஸ்க் அப்படின்னு வரும்போது ஸோ தீபக் வந்து கொஞ்சம் நல்லாவே பண்ணிவிட்டு பாய்ஸ் டீம் வின் பண்ணிடுறாங்க. பாய்ஸ் டீம் வந்து அவுட் ஆஃப் டுவெண்ட்டிக்கு வந்து செவன்டீனு, அவங்க வந்து லெவன் அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெளில பிளாஸ்மாவில் பார்த்துட்டு இருக்க Muthu வந்து கமெண்ட்ஸ் பண்ணிட்டே இருக்காரு. அவர் கேரக்டர் வந்து வெளில வந்துட்டார். என்ன சொல்கிறது, அவர் கேரக்டர் பார்த்தீங்கன்னா தெளிவில்லாத ஒரு பைத்தியக்காரத்தனமான கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிற பட்சத்தில், ஆனால் இந்த இடத்துல தெளிவாக ஒரு சௌந்தர்யாவை மார்க் பண்ணதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் சௌந்தர்யாவுக்கு அது தெரியாது, வெளில பிளாஸ்மாவில் தான் காட்டிகிட்டு இருக்காங்க உள்ள. அதாவது அந்த அந்த ஆன்சர் செக் பண்ணும்போது இந்த சைடு வந்து ஆனந்தி போய் செக் பண்ணுறாங்க, அந்த சைடு வந்து சௌந்தர்யா செக் பண்ணுறாங்க. அப்படின்னும்போது மேப் பார்த்தே சௌந்தர்யாவுக்கு தெரில பார்த்தீங்களா நம்ம சௌந்தர்யாவுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னது ஒன்று பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து ஆஸ்திரேலியா அதை எங்கேயும் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணல அப்படின்னு சொல்லும்போது அந்த சைடு தான் இருக்குது ஆஸ்திரேலியா அப்படின்னு ஏதோ அருண் சொல்லும்போது அந்த சைடாக பெண்கள் டீமா அப்போ விட்டு விட்டோம் அப்படின்னு வந்து சொன்னதெல்லாம் Muthu வந்து கேரக்டர்லேருந்து வெளில வந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதே ஃபஸ்ட் டைம் கேரக்டரில் அவர் பண்ணும்போது இன்னசென்ட்டாக அந்த ஊர் ஊர் அந்த தெரியாமல் அந்த ஊர் விட்டு அந்த ஊருக்குள்ளே போனதை பார்க்கும்போது இன்னசென்ட் கேரக்டராகவும், இப்போ டாஸ்க்குன்னு வரும்போது Muthu கேரக்டர் வந்து வெளில வந்ததையும் பார்க்க முடிஞ்சுது. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து வின் பண்ணிட்டாங்க பாய்ஸ் டீம், ரொம்ப குஷி. ஸோ இந்த வந்து ப்ராசஸ் வந்து எப்படி போச்சு, இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து பாய்ஸ் டீமில் எப்படி சிவகுமார் கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரயான்கோ சிவகுமாருக்கும் தான் அந்த ஒரு காம்படிஷன் வருதுன்னு தான் சொல்லணும். ராணா வந்து அவருக்கு அவரே பண்ணிக்கிறாரு. ஏன்னா நான் இப்போ தான் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், நான் ஆல்ரெடி ஒன்றுமே பண்ணலைன்னு அவரே சொல்கிறாரு. ஸோ இந்த வாரம் தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், சண்டேல தான் இந்த வாரம் ஆரம்பிச்சது, ஸோ எனக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிறாரு. விஷால் வந்து ராணாவுக்கு சொல்கிறாரு. இது ஆனந்தி வந்து எஸ்கே கொடுத்தா, அதாவது சிவகுமார் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஜெஃப்ரி ரயானுக்கு, அருண் ரயானுக்கு, ரயானுக்கு தான் வந்து Muthu வும் சொல்கிறாரு. தீபக்கும் வந்து Muthu க்கு தான், சாரி ரயானுக்கு தான், அதாவது ராணவுக்கும் சிவகுமாருக்கும் ஏதோ வாய்ப்பு இருக்கும் போல தெரியுது. ஸோ ரயானுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஸோ சிவகுமார் கொடுக்க அவர் இஷ்டம் இல்லை, ஆல்ரெடி நமக்கு தெரியும் சிவகுமாருக்கும் தீபக்கும் ஒரு கோல்டு வார் போகுதுன்னு. அப்புறம் ரஞ்சித் கிட்ட வந்து நிற்கிது. ஸோ இவ ஆல்ரெடி இப்போ வந்து ரயான் சிவகுமார் அப்படின்னு போகிற பட்சத்தில் ரஞ்சித்தோட அந்த ஸ்கோரிங் தான் வந்து ரஞ்சித் சொல்கிற அந்த ஓட்டு தான் வந்து யார் அப்படிங்கிறத டிசைட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கிது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிவகுமார் தான் என்னோட ஓட்டு அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே உங்களுக்கு தோணதை சொல்லுங்கள், இதில் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி தீபக்லாம் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக சொல்லிட்டு ஸோ நாலு ஓட்டு எடுத்துகிட்டு வந்து சிவகுமாருக்கு வந்து அதை கொடுத்துட்றாங்க ஒரு வழியாக. சிவகுமார் இந்த we win பண்ணது சரிதான்னு சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து அவர் இப்போ ஆல்ரெடி கொஞ்சம் கோல்டு வார் பாய்ஸ் டீமில் போயிட்டுருக்கு அப்படின்னும் போது இந்த இடத்துல தீபக் வந்து பேசாமல் அவரால் இருக்கவே முடியல சிவகுமாருக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் தீபக் ஏதோ ஒரு இடத்துல கிச்சன் டாஸ்க்லையோ மற்ற இடத்துலையோ ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியே வந்து தீபக் தீபக் வந்து சிவகுமாரை டிஸ்டர்ப் பண்ண மாதிரி சிவகுமார் ஃபீல் பண்ணுறாரு. இது அங்கங்கே அவர் பதிவும் பண்ணுறாரு. ரஞ்சித் கிட்ட, சத்யா கிட்ட எல்லாம் நேர்லேயும் கேட்டிருக்காரு போல இருக்குது தீபக் கிட்ட. நம்மளுக்கு அது ஒன் ஹவரில் காட்டலை, ஆனால் ஒன் ஹவரில் அவர் உட்காந்து பேசுறத நம்மளால சொல்கிறாரு அவர் நம்ம கிட்ட. ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் காட்டியிருக்காங்க. தீபக்கும் சிவகுமாரும் பண்ணும்போது பேசும்போது நீங்கள் இப்படி பண்ணுறது பிடிக்கல அப்படின்னு டேரெக்டாகவே சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கோல்டு வார் இப்படி போயிட்டு இருக்க டைமில் அவர் அவர் இன்னும் ஒரு ஒன் வீக் உள்ளே இருக்கிறாரு அப்படிங்கும்போது அந்த கேம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் அந்த உள்ளே இருக்கிற அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்க அந்த கோல்டு வார் வந்து பேசி ஓப்பனாக பேசுகிறதுக்கும் இல்லை அதை அதை யூஸ் பண்ணி சிவகுமார் இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக தெரியறதுக்குமான வாய்ப்பு இருக்குது. ஸோ தீபக் இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அங்கே உள்ள கொஸ்டின் கேட்கறது அப்படின்னு ஆரம்பிக்குமோ அந்த இடத்துல சிவகுமார் மட்டும்தான் வராரு. ஏன்னா ஹோஸ்ட்டு கூட தீபக்கை கேட்கறது இல்லையே. ஒரு சிலர்லாம் வந்து என்ன சொல்கிறது, விஜய் டிவிக்கு செல்ல பிள்ளையா இருக்காங்களா இல்லை ஹோஸ்ட் வந்து அவங்கள பார்த்து பயப்படுறாரான்னு தெரியல. தீபக், விஷால் இவங்கள மாதிரி ஆளுங்களெல்லாம் கேட்கறது, ஜெஃப்ரியை கேட்பாங்க. Muthu வை கூட ஸ்டார்டிங் ஒரு டூ வீக்ஸ் கேட்டார் ஹோஸ்ட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா விஷாலையும் கேட்கறது இல்லை, தீபக்கையும் கேட்கறது இல்லை. அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அந்த கண்டஸ்டன்ஸுக்குள்ளேயாவது அந்த தைரியம் வந்தால் மட்டும்தான் இந்த கேம் வந்து இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாகும். அப்படின்னும் போது சிவகுமார் அந்த என்எஃபிக்கு ஆல்ரெடி ஆல்ரெடி அவர் கொஞ்சம் டேஞ்சர் ஜோனில் தான் வேறு இருக்கார் வெளில ஓட்டிங்லலாம், அன்அஃபிஷியல் ஓட்டிங்லலாம். ஸோ இது ஓகேன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ பார்க்கலாம், இந்த இது வந்து இந்த கேமை சேஞ்ச் பண்ணுமா அப்படிங்கிறது இனிமேல் தான் நம்ம பார்க்கணும் கைஸ். Thank you.